அது வந்து வியாபாரம் போது வியாபாரம் வரும்போது இந்த மாதிரி ஆட்சியில் இதுதான் வந்து அலங்கிற மாதிரி அதனால ஏதோ அனுதாபப்பட்டு பரிதாபப்பட்டு போட்டு பேசிட்டு போயிடலாம் மற்றபடி நடைமுறை சாத்தியம் நீங்க நினைச்சவரை உங்களை நல்லது பண்ண மாட்டாங்க நான் சொல்லுமா நான் வந்து இருக்கிற உண்மையை சொல்றேன் எனக்கு இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்றத விட எவ்வளவு வீடு பண்றது ரெண்டாயிரம் வீடு கிட்ட இருக்கும் ஒரு ரெண்டாயிரம் வீடு கிட்ட இருக்கும் சார் வீடு வந்து வீடு இருக்கும் மக்கள் வந்து ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க பேர் இருப்பாங்க முகாம் வந்து மக்களா ஏற்படுத்தினாங்க அவங்களா ஏற்படுத்தி கொடுக்கல மக்களா வந்து ஏற்படுத்தினாங்க பக்கத்துல பக்கத்தில் அவங்களை தெரிஞ்சுக்கணும் தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தேவையான உணவு அப்படின்றது அரசியல்வாதிகள் தரதான் கேள்விப்பட்டிருக்கோம் பட் ஆனால் அது எங்க வருது எப்படி கொடுக்குறாங்கன்றது எங்களுக்கு தெரியல பொரு இல்ல சார் எல்லாம் உள்ளதா இருக்கு அப்படியே வெள்ளம் வராது நினச்சி எல்லாம் போனாங்க ஆனால் தண்ணி உள்ள வந்துச்சு முக்கால்வாசி பொருள் எல்லாம் உள்ளதான் இருக்கு ஆமா அப்படியே போனீங்கன்னா அப்படியே நீங்க கொள்ள அளவு தண்ணியில் அப்படியே நீங்க முழுகிட்டே இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா இது வந்து என்னன்னா பாம்பர மக்கள் என்னைக்குமே பாம்பரம் மக்களாகவே இருக்கணும் அப்படின்றது ஒரு வளர்ந்தவங்களோட எண்ணம் அந்த எண்ணத்தை தான் வந்து இந்த மழை வெள்ளம் இன்றைக்கி பிரதிபலிக்கும் ஏன்னா அந்த டைமில் மட்டும் ஒரு சொல்யூஷன் மாதிரி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் விட்டுருவாங்க பண்ண மாட்டாங்க சார் மாற்று வழி நீங்கள் தான் சொல்லணும் ஒவ்வொரு முறையும் சந்திக்கிறீங்க மாற்று வழி என்ன அப்படிங்கிறத நீங்க இருக்கக்கூடியதான் வெளிப்படுத்தணும் மாற்று வழி என்னன்றதை ஏற்கனவே வெ வெளிப்படுத்தியாச்சு எப்படின்னா ஆற்றில் போகிற தண்ணி ஆற்றிலே போகணும் ஆற்றங்கரை உரமாக தான் போகணும் குடியிருப்பு பகுதியில் வரக்கூடாது அப்போ குடியிருப்பு பகுதியில் வந்து வருது அப்படின்னா அதை என்ன பண்ணுனா ஆற்றங்கரை உரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தடுப்பு வேலி அதாவது அந்த செங்கல் போட்டு தடுக்கணும் அந்த வேலியை வந்து ஏற்கனவே பாதி பண்ணாங்க மீதி வந்து பண்ணாமல் விட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் ஆகுது அதை ஸ்டார்ட் பண்ணி அதை பண்ணினாலும் தண்ணி வராது அதை பண்றதுக்கு போனா ரெண்டு கோடி ரூபா மூணு எனக்கு தெரிஞ்சு போயிட்டாங்களா எல்லா அரசியலையும் வருவாங்க பாப்பாங்க போயிடுவாங்க பண்றாங்க இதுவரைக்கும் எந்த நிவாரணப் பொருள் வரல எந்த உதவிகளும் வரல சாப்பாடு மட்டும் கொடுக்கறதா வந்து கேள்விப்பட்டோம் அது எங்கே தராங்கன்னு தெரியல ஏன்னா முகாம் இங்கே முறையா வந்து முகாம்ன்றது முறையா வந்து அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் மக்களாக ஏற்படுத்தினாங்க முகாம்

நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமா நானே பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு நாற்பது வயசு ஆகுது நானே ஒரு இருபத்தஞ்சி வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்தது ஸோ நானே ஒரு நாலு வெள்ளத்தை பார்த்துருக்கேன் நாலு வெள்ளத்தை இதே இதை விட தண்ணி அதிகமாக வந்துருக்குங்களா ஆ அவங்களும் சொல்லுவாங்க அடிக்கடி தண்ணி வந்துடும் மழை அடித்தா தண்ணி உள்ளே வந்துடும் வெயில் அடிச்சா அப்ப குடிசை வீடா இருந்தது குடிசை பத்திக்கும் அதெல்லாம் இருந்தது சோ வந்து பாதிப்பு தான் அவங்க சொல்லியிருக்காங்க தவிர இது வந்து திடீர் நகர் பகுதி திடீர் சைதை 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 சைதாப்பேட்டையில திடீர் நகர் பகுதி திடீர் நகர் பகுதி எல்லாருக்கும் இயல்பு வாழ்க்கை திரும்புறதுக்கு நம்ம அனைவரும் ஒன்னு சேர்ந்து செயல்பட முன்னோருவோம் மக்களுக்கும் பொறுப்பு வேணும் அரசாங்கத்துக்கும் பொறுப்பு வேணும் நிச்சயமா சார்